முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே வாராஹி கவச்சத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வாராஹி சரணம், வார்த்தாளி சரணம், வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். ஓம்காரி சரணம், ஹ்ரீங்காரி சரணம், சரணம் சரணம் வாராஹி தாயே சரணம். நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே தஞ்சம் முந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகாவாராகியே ஸ்வப்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா வா வா. சிம்ஹாரூடா வாராகியே மகிஷாரூடா வாராகியே அஸ்வாரூடா வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்டவாராகியே என் இஷ்டவாராகியே துஷ்ட நிகிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரச்சண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரிச்சக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமைகள் புரிய மகாசக்தியே மகா மகாரௌத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி திரிலோகேசன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி. இரவில் பூஜை ஏற்று இன்னல்களை களைவாள் வாராகி. 8 பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாள் வாராகி. தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்ப்பிறையாய் வாழ்வழிப்பாள் வாராகி. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாள் வாராகி. ஐம் க்ளௌம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாள் வாராகி. நித்தம் இதனை ஜெபித்து வர சகல சித்திகளும் தருவாள் வாராகி. ஞானத்துள் சிறந்த சிவஞானத்தை அருள்வாள் வாராகி. ஞாலம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாள் வாராகி. விரளி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி. சண்பக மலர் பூஜை ஏற்று கண்மலர்ந்தே காத்தருள் வாழ்வாராகி. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்தருள் வாழ்வாராகி.
தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாள் வாராகி. லலிதா நவரத்தின மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள்வாள் வாராகி. வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள்வாள் வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழ் வாராகி சரணம் உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கோட்டி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக் கண் கொண்டவள் வாராகி. கோலோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி. அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாயானவள் வாராகி. அபராஜிதாமி தேறி அண்டம் மதிர வந்தவள் வாராகி. போர்க்கோல தேவதையாய் படைத்தளபதியானவள் வாராகி. பைரவ பத்தினியாய் படை நடுங்க செய்தவள் வாராகி. கோரப்பல்லும் கூர்நகங்களும் கொண்டவள் வாராகி. கருத்த ஆடை அணிந்து கோபக்கணலாய் காட்சி தருபவள் வாராகி. அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி. அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன்னடியவரை காத்து ரட்சிப்பாள் வாராகி. பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி. பெயர்கள் 12 கொண்டு புவியாள வந்தவளே வாராகி. பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரிணி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்னி எனும் 12 நாமங்கள் கொண்டவளே வாராகி. நாளும் இதனை ஓதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள்வாள் வாராகி. அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம்பசமாக்கிடுவாள் வாராகி. மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி. மங்கை காளி வாராகி மங்கள வாழ்வு தந்தருள் வாழ்வாராகி. மண் செழிக்க விண்ணென்று வாராகியே வந்துதித்தாள். நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள். மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளையச் செய்திடுவாள். பயிர் விளைந்து வயிறு நிறைந்து பசிப்பிணியை போக்கிடுவாள். பசிப்பிணியை போக்கி அவள் உய்ய வழி காட்டிடுவாள். உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள்வாள். உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வழிப்பாள். வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெற செய்திடுவாள். வாராகியை சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம்.
வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிடச் செய்வாள் வாராகி. ஏவல் பில்லி சூனியம் ஏவியவரிடமே ஏவி விடுவாள் வாராகி. தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாள் வாராகி. மாறாத பிணிகள் யாவும் மறைந்தோடச் செய்வாள் வாராகி. கர்ம வினைகள் யாவும் கலைத்திடுவாள் வாராகி. வறுமை என்ற சொல்லை வளமையாக்கிடுவாள் வாராகி. வாராகி பக்தரிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிடச் செய்வாள் வாராகி. விண்ணதிர மண்ணதிர வந்துதித்தாள் உக்ரகியாய் தன்மதியாய் உளம் குளிர்ந்து காத்தருள்வாள் தயாபரியாய் வாராகி. சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம், பைரவ பத்தினியே சரணம், சேனாநாயகியே சரணம், ஜெகஜோதியானவளே சரணம். சரணம் சரணம் உக்ரகமானவளே சரணம், உயர் பதவிகள் அருள்பவளே சரணம், அஞ்சுதல் களைபவளே சரணம், அஞ்சாமை அருள்பவளே சரணம். சரணம் சரணம் சுகபோகம் தருபவளே சரணம், நவயோகம் அருள்பவளே சரணம், குலம் தழைக்க செய்பவளே சரணம், தனம் செழிக்க அருள்பவளே சரணம். சரணம் சரணம் ஜகத்ரக்ஷகியே சரணம், ஜகம் போற்ற செய்பவளே சரணம். வராகமுகியே சரணம், ஜுவாலாமுகியே சரணம், ஓங்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், ஆங்காரி சரணம் சரணம் சரணம். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், சரணம் சரணம் தாயே சரணம் அம்மா. ஆதிவாராகி போற்றி, அனுக்கிரகம் புரிவாய் போற்றி. அண்ட பேரண்டமே போற்றி, ஆரோக்கியமளிப்பாய் போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி, பிரபஞ்ச ஜோதியே போற்றி. பைரவ பத்தினியே போற்றி, பக்தரக்ஷகியே போற்றி. தண்டநாத்தையே போற்றி, தேஜஸ்வினியே போற்றி. தாயாக வருவாயே போற்றி, தனமழை பொழிவாயே போற்றி. சர்வஜனனி போற்றி, சர்வானந்தமயி போற்றி, சர்வகாரணி போற்றி, சர்வரோகநாசினி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி, எதிலும் முறைவாய் போற்றி, எல்லாமும் ஆனாய் போற்றி. எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி.
அஷ்டபுஜங்களை கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவச்சமிதை கேட்டிட அவளருள் கிடைக்கும்.